இந்த வீட்டிலே கேக் செஞ்சு சேல் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் என்னோடய கனவு கிடையாது. சத்தியமாக ஒரு நாள் கூட நான் நினச்சி பார்க்கல நான் கேக் செஞ்சு சேல் பண்ணுவேன், கேக் பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டோட சூழ்நிலை, என் குழந்தைங்க, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யோசித்து தான் இந்த கேக் செய்ய கற்றுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேக் வந்து செய்யணுன்ற ஒரு முடிவு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் தோணிட்டு இருந்துச்சு மனசுக்குள்ளே, எது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ஒரு ஒரு நாள் திடீர்னு வந்து ஒரு வீடியோ பார்த்தது தான் இந்த கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தோ எனக்குள்ளே தோணுச்சு. நான் கூட கேக் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே நம்மக்கிட்ட நிறைய கேக் ஆர்டர்ஸ் வரும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலிமா நம்ம காசு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் சம்பாதிக்கிறது போதும். இப்போ எங்களுக்கு வந்து ஹோம் லோன் போகிறதுனால வந்து நாங்கள் ஹஸ்பண்டோடைய சம்பளம் ஃபுல்லாகவே அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண் போட்டுற மாதிரி இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்கு செலவுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக எதுவும் காசு நிற்கல. அதனால் என்னால் முடிஞ்ச மாதம் ஒரு அஞ்சாயிரரூபா ஒரு இன்கம் வந்தால் கூட எனக்கு போதும். அதுக்காக ஒரு முயற்சி தான் இது எல்லாமே. என்ன சொல்கிறது, எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல, நம்மளும் இவ்வளோ நாள் தான் வீட்டில் வந்து சும்மா உட்காந்துட்டு தண்டத்துக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறது, நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த முடிவு வந்து எடுத்தேன். குழந்தைங்கள பார்த்த மாதிரி இருக்கும், நம்ம வீட்டிலவே வந்து செஞ்சு சேல் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து வீட்டிலே உட்காந்து சேல் பண்ணால் என்ன சொல்கிறது, யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. லாஸ்ட்டில் வந்து ரோட்டில் வந்து ஸ்டால் டேபிள் மாதிரி ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. சரி, இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எது ட்ரெண்டோ அதுக்கு அது மூலிமா நம்ம வந்து சேல் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேர் வந்து வாங்குறாங்க. நானுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னால் இது வந்து அறிமுக அறிமுகமானது தான். இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி டேபிள் வந்து ரெடி பண்ணி சேல் பண்ணால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சேல் ஆகுது. அதனால் சரி நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், இது வாங்குறதுக்கு கூட காசு கிடையாது, கடன் தான். எப்படி எப்படியே வாங்கி வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு சாட்டர்டேலேருந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுற ஐடியா இருக்குது. இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தது. இதை தூக்கிக்கிட்டு போக முடியாது போல இருக்குது, நடந்து எங்கே போனாலும் நான் நடந்து தான் போகணும். அதனால் வந்து சாட்டர்டே ஹஸ்பண்டுக்கு லீவ் இருக்கும், அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மளுடைய கேக் பிஸ்னஸ், brownie business எல்லாத்தையும் வந்து ஒரு ரோட்டுக்கு ஒரு ரோட்டு ஓரமாக வச்சு விற்கிறதுக்காக ஐடியா பண்ணியிருக்கேன். எங்கே விற்கிறேன், எப்படி விற்கிறேன், என்னென்ன நம்மளுடைய ஸ்டாலில் இருக்க போகுது அப்படின்றத நாளைக்கு செஞ்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Keep supporting please.